நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த, trisha தானே கேட்டான் இருந்தாலும் வெங்கடாஜலம் எனக்கு trisha தான் வேணும் ஒத்த காலம், ஐயோ எனக்கு trisha தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு? யாரு? ஆ. ம். நீங்க கூவத்தூர்ல இருந்தீங்களா?
நான் கூவத்தில் இருந்தாலும் பார்க்க போனேன், என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன்.
ம்.
தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
கூவத்தில் trisha தான் கேட்டான்.
ம். ம்.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார்.
ம்.
பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆம் trisha எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
trishaவையா?
ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கூட்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம். ம்.
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
ம்.
கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து trisha கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் முடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
trisha வந்தாங்களா?
trisha நானா கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டேன். நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறியை திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்ல, இதுக்கு ஏதாவது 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 உங்கள்கிட்ட உங்கள்கிட்டயோ உங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா? கூ கூவத்தூர் சம்மந்தப்பட்ட.
என்ன ஆதாரங்க இது? ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துட்டே இருக்க முடியும்?
இல்ல, அது இல்ல, அது இல்ல. கூவத்தூர்ல க- கு- அஹ் இவ்வளவு கும்மி அடிச்சது பண்ணது எல்லாமே.
ஏங்க நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சி வி சண்முகத்தையே பார்த்துருப்பீங்களா, என்ன டான்ஸ் ஆடினார்?
ம்.
ஒவ்வொரு இவர் இவர் நம்ம கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்? கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்?
ம்.
ஒவ்வொரு எம்எல்ஏஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்த்துருப்பீங்கள்ல, என்ன ஆட்டம் ஆடினாங்கிறத.
அது முன்னாடி இருந்து எல்லாம் செஞ்சது யாருன்னு நினைக்கிறீங்க?
செஞ்சது எங்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் பணம் கொடுத்துருப்பாரு.
ம்.
வேறு யார் கொடுக்க போகிறாங்க? பணம் செலவு பண்ணணும்ல, ஆள் வேணும்ல.
ம்.
வணக்கம். சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலை. அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார். அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை. அது அருவருப்பாக இருக்குது. இன்னொன்று, அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு கொண்டு வரல. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை. எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்ததை ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரைப்பட இயக்குனர் உயர்திரு சேரன் அவர்களுக்கும், ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் trisha அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். நன்றி.